வாவாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். வாவாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். யான் பாசா ஜக்கு சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரியலா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா? சாப்பிட வாரியலா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏங்க வாடி, வயசுக்கு வரலன்னு சொல்ற, பண்ணிக்கு வர மாதிரி சரு சருன்னு வருது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் போல இந்த காலத்துல அப்படிதான் வருது.
பார்த்திபன் கவுஸ்.
பார்த்திபன் மேல கவிச்சு
ஏய் ஏய் பார்த்திபன்
சொன்ன, பார்த்திபன் மேல கவிச்சுன்னு.
பார்த்திபன் கவுஸ்.
பார்த்திபன் அவர்களும் கவுசி அவர்களும் ஆளுக்கு பத்து ரூபாய் இருவரும் சேர்ந்து இருவரும் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆமா. ஆ
அவர்களுக்கு நம் கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம்.
ஆ வணக்கம்.
வேலை
ஆ மகாராணிக்கிட்ட வேலை.
அப்படியா?
ஆமா, போனோன்னா புடிச்சுக்கலாம், வேலையை புடிச்சுக்கலாம்.
நல்லடமா என்னத்த வா போலாம்.
ஆ வாப்பலாம். ஆ போடுங்க.
என்னாச்சு?
அம்மா பொண்ணு வந்துச்சுமா?
பொண்ணு வந்துட்டாளா?
ஆ வந்துச்சு.
சரி, எங்க இருக்கிறான்?
இதான் பொண்ணு அங்கதான் வர சொல்லிட்டேன்.
வர சொல்லு பார்க்கலாம்.
எப்படி வர சொல்றது?
நான் வர சொல்லி பார்த்தேன். அடியே இவளேன்னு சொன்னேன்.
ஏன் தவளைன்னு சொன்னேன்?
அவளையா?
ஆ என்ன
ஏ என்னடி நீ பொம்பளை தானே? ஏண்டியா ஆம்பளையா பிறந்தா அறிவு வேணுமாமா, பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமாமா? வெக்கம் மான சூடு சொரம் உனக்கு ஏதாவது இருக்குதாடி?
இதெல்லாம் எந்த கடையில் விற்கிது? கிலோ எவ்வளவு?
ஏண்டி இதெல்லாம் கடையில விற்பாங்க.
ஆ
என்னடி பேச்சு பேசுற? மானங்கட சின்னாய மஞ்ச குளிச்சாலாமா வெக்கங்கட பையன் வேலி ஏறி பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்கிறான்.
நீ மட்டும் கசகல கத்தால காதலன்னு பித்தால நீ பேசுற. நீ
வித்தாரையா? அடி வித்தாரங்களை வரகடிக்க போனாலா கத்தால முழு கொத்தால குத்துருந்தாமா.
அரியர் மிளவா சுரீருக்கு தான், அஞ்சாறு மிளவா ஜஞ்சனுக்கு போட்டுதான் அவளுக்கு. ஆ
அடி சிரிப்பாசு இருக்குது சீரங்கியாமா, சீரகத்துல பிறகு நீ பேசுற.
நான் உத்தம பத்தினி ஊர்வலம் போனாலும் வீட்டுக்கு ஒரு
ஏ திருட்டாளி சமையாத திட்டம் பண்ணியில பஞ்சாங்க போக பழனி மலைக்கு.
எனக்கு மட்டும் தெரியாதா?
என்ன
கந்தாயக கந்தாயக கம்பளி சேவர தின்னப்பான் தான் தெங்களுத்துன்னு பேசுற நீ.
அவகிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுமா.
சரி சரி அம்மா,
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுற வேலை வச்சுக்க வேண்டாம்.
சரி பரவாயில்ல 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 பேசலாம் பேசலாம்.
ஆ நான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்.
ஆமா தெரியாது.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆமா நரிமுகமா?
இப்போதான் அறிமுகமாகணும். அறிமுகம்.
ஆமா ஆமா, அதனால சேர்ந்து போயிடலாம்டி.
ஆ ஆமாம்.
நம்ம ஏன் சண்டை போட்டுக்கணும்? இருந்தாலும் சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
இதோ நாட்டுக்கு நாடு மகாநாடு, இதோ நமது கூடச்சேரி கிராமம் வெள்ளக்கல்பட்டி என்று சொன்னாலே நம்மளை போல தெருக்கூத்தாடிகளுக்கெல்லாம் ஒரு தாய் வீடு போல.
ஆ ஆ ஆ தாய் வீட்டுக்கு பிள்ளை போனது மாதிரி.
ஆமா, அப்படியேப்பட்ட உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் வசிஷ்ட முனிவருக்கும் அருந்ததி தேவிக்கு பிறந்த அறிந்த மக்கள் சேர்ந்து இன்று மாதா கோவில் திருவிழாவை முன்னிட்டு யாரு பங்காளிங்க என்ன குளம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ போதுவார்.
போதுவார் குளம் வாங்க டிரைவர் அண்ணா. இன்னும் போதுவார் குளம் பங்காளி அனைவருமே சேர்ந்து மாலாக்கோருடைய திருவிழாவை முன்னிட்டு அதாவது நம்ம பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கெல்லாம் நோன்பு எடுத்து கொண்டாடும் என்பதற்காக மாலா கோவில் திருவிழாக்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி
அப் ஆமா, இரண்டாம் ஆண்டாக நாடகம் வச்சிருக்கிறாங்க
இரண்டாம் வருடம், இரண்டாம் ஆண்டுமா? ஆ இன்று முதல் வருஷம் இன்னைக்கு நாடகத்துக்கு தெருக்கூத்து வச்சிருக்காங்க.
வச்சிருக்கிறாங்க.
ஆ
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கு இதோ எங்களை திருச்செங்கோடு
ஆ
ஆ ஆமா, மங்கவாரு.
அடாடாடாடா
போதுவேர் చెప్తారు కదా, ఏం మంగళవారం తేడా
ஓஹோ
చెప్తామని తెలుసు.
మంగవారు పోదువారు.
போதுவாரு மங்கவாரு.
ஆ ரைட்டு.
ஆ ஆ
போதுவாரு மங்கவாரு பங்காளிகள் எல்லாம் அனைவருமே சேர்ந்து நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களை திருச்செங்கோடு எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக மனமார்ந்து நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
அது மட்டும்
சவுண்டு கம்மியாவி.
அதனால என்ன விஷயம் என்றால் நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம வேடமிட்டு வந்தவுடனே யார் தெரியுமா மதிப்பு மரியாதைக்குரிய, அதாவது நம்ம தெருக்கூத்து கலை வந்து தமிழ்நாடுன்னு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகமெல்லாம் நல்லா விளம்பரமாகும் என்பதற்காக இன்னும் மதிப்பு மரியாதைக்குரிய ஐயாவாகிய இன்னும் dhanam videos dhanam videos அவ ஐயா பேரு அவர்தான் அப்படி சொன்னதான் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம், dhanam videos தான். ஆமாம்.
அப்படியேப்பட்ட நமது dhanam videos உரிமையாளராகப்பட்ட ஐயாவாகிய நமது கலைக்குழுக்காக அன்பளிப்பாகவும் ஐயாயிரம் ரூபாய் தந்துள்ளார்.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம வர்ற வேஷத்துக்கெல்லாம் இல்லை என்பதற்காக உனக்கு அவ்வளவு கொடுத்துருக்குறாங்க.
ஆ எனக்கு எல்லாத்துக்குமே நூறு
கடுமை இல்லப்பா. அதனால உனக்கு நூறு ரூபாய், எனக்கு நூறு ரூபாய், ஆமா அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
மொத்தமாக பத்தாயிரம் ரூபா நமக்கு செலவு செஞ்சிருக்காரு. ஆ ஆ
அவர்களுக்கும் நமது கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இருந்தாலும் இந்த வச்சிருக்கிற நாடகமும் மகாபாரதத்தில ஒரு பாகமாகிய எட்டாம் நாள் சட்டை எடுத்துள்ளக்கூடிய அலுபுஜாசுரன் அரவான் சட்டை அவர்களுக்கு நாடகம் வச்சிருக்கிறாங்கல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த நாடகத்துல நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு, என் பேர் என்ன, வா சொல்றேன்.
யாரு? ஆ
அரியே நான் பெருமை தன்னில் மிகுந்த அருமை மாதார்கள் சூழ. இன்னும் யார் என்றால் அது மட்டுமில்லாமல் நமது அன்பு நண்பராகிய, அதாவது தெருக்கூத்து ஆர்வலர் மற்றும் நமது அன்பு நண்பராகிய இன்னும் Sekar photo video, Sekar photo photo
ஆமா.
Sundaram
இருப்பா பொறுப்பா அவர்கள் நம்மளுக்காக ஐம்பது ரூபாயும் இன்னும் அன்பு இங்க ஏதோ கொடுத்தானே பையன் பேர் எனக்கு என்ன பார்த்திபன்.
ஆ
இன்னும் பார்த்திபன் அவர்களும் கௌசிக் அவர்களும் தன் சொத்திலிருந்து இருபது ரூபாயும், இன்னும் தம்பியாகப்பட்ட கவின் அவர்கள் தன் சொத்திலிருந்து இருபது ரூபாயும் அன்பளிப்புகளை வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு செய்த அனைத்து குடும்பங்களும் ஆண் போன பக்கம் அரசு பட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று இந்த மாலா கோயிலுடைய கிருபையாலே சிறு சிறப்போடு வாழ வேண்டும். ராமோஜெயம். அதாவது பிளி பிளி சிங்கக்குட்டி பிளி வயதில் பிறந்த மான் வஜீகரமாகிய இன்னும் கோபி அவர்களும் செல்வம் அவர்களும் மூர்த்தி அவர்களும் இந்த குடும்பத்தார் அனைவருமே சேர்ந்து தன் சொத்துல இருந்து இரு நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆ சரி. ஆமா.
அதாவது போருக்கு பீமநாமா, பொறுமைக்கு தர்மராமா, கொடுப்பதிலே கொடைவளல் கர்ணாதிபதி போல கர்ண மகாராஜா எப்படி கொடைவளல் வாரி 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 வழங்குவாரோ அப்படியாக தன் சொத்திலிருந்து நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். அவர் குடும்பமாகப்பட்டது கண்டாதி கண்டமாக அண்டார்படிக்கு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று நமது குலதெய்வமாகப்பட்ட ஸ்ரீ மாரியம்மனுடைய கிருபையாலும் நமது மதுரை வீரன் நல் பெற்று சீர் சிறப்போடு வாழ வேண்டும். ராமோஜெயம்.
அடியே எத்தனைங்க மாதர் மத்த சுந்தரவாணி வாழறியே அம்மா பத்திரமா அது வந்து.
அம்மா
ஏண்டா தம்பி தொப்பிக்காரா, ஏண்டா இந்த அம்மா வந்து முன்ன சுத்தி ஆடும் போது இந்த பக்கம் போயிட்டா, இப்ப சுத்தி ஆடும் போது இந்த ஏன் சுத்திட்டா போயிற, என்ன ஆச்சு?
அம்மா ஆமா, சுத்துனா இவளுக்கு சேராதுமா.
ஏன் ஏன்?
ஏன்னு கேளு. போன வாரம் சேலத்துக்கு அந்த பக்கம் பூலா வரதுக்கு நாடகத்துக்கு போயிருந்தான்.
சரி, ஆ ஆ ஆ சரி,
அந்த இடத்துல போயிட்டு இருக்கும்போது அண்ணா அண்ணா எனக்கு ஒண்ணுக்கு வருதுன்னு சொன்னான். எங்க பாலத்துக்கு மேல போயிட்டு இருக்கும்போது, ஏண்டி பாலத்துக்கு மேல போகும்போது ஒண்ணுக்கு வருதுங்கிறியே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி திடீர் அப்படியே வண்டி நிறுத்தி விட்டு அடியில போய் விட்டுட்டு வான்னு சொன்னேன்.
ஆ சொல்றியே, ஆ சரி, அடியிலையா?
பாலத்துக்கு அடியிலமா.
அட பா பாதையில ஒண்ணு கூட்டுவான்னு சொல்லிக்கிறேன்.
ஆமா, அங்க போய் தூக்கி வச்சு உக்காந்தா, உக்காந்த இடத்துல ரொம்ப நேரமா சூறாவளி காத்து சுத்திட்டு இருந்தது.
ஆ சரி, ஆ ஆ சரி,
அது போறதுக்கு தடம் தெரியாம இவன் தூக்கி வச்சு உக்காந்தா பாரு, உள்ள போய் புழுக்குன்னு பூந்துக்குச்சு.
தெரியாம ஆ எதுல பூந்தது?
எதுல குழாயில தான்
சூறாவளி காத்து
சூத்துல பூந்துக்குச்சு. அதனால சுத்தி ஆண்டா இவளுக்கு சேராதுமா.
ஆ ஆ
திரும்பி பாரு, இதுதான் போன இடம்.
ஓ அப்படியா, சரி சரி.
ம்,
அதனால ஆடுது யாராதா? நான் ஆடவே இல்லடி வாடி அம்மா. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நான் சொன்னேன் உனக்கு புரிஞ்சுதா என்ன?
எப்படி?
அதாவது இந்த கடல் சூழ்ந்த நெடிய பூமியில மொத்தம் இருப்பது ஐம்பத்தாறு தேசம்.
ஆ
ஐம்பத்தாறு தேசத்திலே தலைநகரமாக விளங்கி வரக்கூடிய டெல்லி என்னும் அஸ்தினாபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மகாராணி என்னுடைய பெயர் பானுமதி பெருந்துருவார்.
ஆ
எங்க சொல்லு பார்க்கலாம் என் பேரு?
இந்த அம்மா தானே சொன்னா.
அப்படி இல்லம்மா, பான்மதி எனும் பெருந்துருவாள்.
பானுமதியா?
ஆமா, பானு பானுன்னு கூப்பிடுவாங்க.
சரி சரி, பானு பானு. ஆ
ஆமா சரி பரவாயில்ல. என் பேரு ஏன்டா டேய் வாய வச்சு. ஆமா, அதனால இருந்தாலும்
போன வாரம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தூங்குற மாதிரி
ஆமா ஆமா கண்ணு.
அதில் தான் வாயில் அப்படிதான் வரும்.
தூக்கத்துல கடிச்சிட்டியாடாப்பா. அதனால ஆமா, உன்னுடைய பேர் என்னம்மா?
யாரு பேரு?
உன்னுடைய பேர் என்ன?
என் பேரா?
ஆமா,
எனக்கு வெக்கமாகுது.
ஏண்டி பொம்பளைங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள என்னுடைய வெக்கம்? பரவாயில்ல சொல்லு.
என் பேரு மினி பஸ் மினியம்மா.
ஆமா, இந்த மினி பஸ் எங்கெல்லாம் போவோம்?
இது லைசன்ஸ் இல்லாத வண்டி.
சரி,
தார் ரோட்லயும் ஓடாது, பஞ்சாயத்து ரோட்லயும் ஓடாது.
ஓடாது.
எங்க போகுது தெரியுமா?
எங்க போவோம்?
சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்புல வாய்க்கால், மூளையில முளைக்கால், சந்தில் புதல, பாலத்து கடியில, மோரி கடியில ரொம்ப அவசரமா இருந்தா விவசாயம் முழு மரப்புல கூட ஓடும்.
விவசாயம் இல்ல. ஏண்டி இப்படி காடு காடா சுத்துதுன்னா வண்டி பஞ்சர் ஆகாது?
ஆ இது லப்பூர் டயரா இருந்தா பஞ்சர் ஆகும்.
அப்புறம் பஞ்சர் ஆகும்.
இது கான்பூர் கூதத்தோல் பஞ்சர் ஆகாது.
சரி, வண்டியில ஏறி இடத்துக்கு டிக்கெட் விலைவாசில எப்படி?
ஆளை பொறுத்து.
சின்ன சின்ன பசங்களுக்கு எப்படி?
சின்ன சின்ன பசங்க இருந்தா பத்து பைசா அஞ்சு பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
ஏன் பத்து பைசா?
அவங்க ரெண்டு கையிலும் டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது, காரணம் மட்டும் அமுத்திட்டு போயிடுவாங்க.
அப்படியா? ஓ அப்படி. சரி, அவங்கதான் அப்படி. சரி, வயசு இலவச இ- இளவட்ட த- த- பசங்களுக்கு
மைனர் பசங்க, வயசு பசங்க இருக்கிறாங்க பாரு. இது மாதிரி இது மாதிரி டிக்கெட்டுக்கெல்லாம்
சரி, அவங்களுக்கு எப்படி?
எல்லாம் நூறு, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது.
ஏன் அவங்களுக்கு ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு?
ஐயோ, அவங்க கல்லும் முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குழின்னு பார்க்க மாட்டாங்க, பிகிக்காடு நல்ல இடம் பார்க்க மாட்டாங்க. வண்டி சிக்குனா போதும் டாப்பு கீரில் கிர்.
அப்படியா? சரி, வயசானவங்களுக்கு எப்படியம்மா?
வயசானவங்களுக்கு ஒரு ரூபா, ஒன்னாயிரம் ரூபா, ரெண்டு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா. ஏன்னு கேளு, அவங்க அரை கட்டிக்கு அடிச்சுக்குவாங்க.
ஏன்? சரி
வெடி வெடி அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு ஓட்டுவாங்க.
சரி பரவாயில்லையம்மா.
வண்டி தேமானமாக வரும்.
ஐயோ வேணாம் வேணாம், உனக்கு அந்த பேர் நல்லா இல்ல, நான் உனக்கு ஒரு நல்ல பேர் வைக்கிறேன்.
இதுக்கெல்லாம் பெட்ரோல் டீசல் அதெல்லாம் வாங்கி ஊத்துறதில்ல.
அப்புறம் எப்படி ஓடும்?
அதெல்லாம் ஏறுறவங்களே அடியாயில் ஊற்றிட்டு போயிடுவாங்க.
அப்படியா? சரி பரவாயில்ல பரவாயில்ல. அந்த பேர் உனக்கு நல்லா, நான் உனக்கு நல்ல பேரை வைக்கிறேன்.
என்ன பேரு?
உனக்கு கண்ணம்மான்னு பேர் வைக்கிறேன்.
அது நல்லா இருக்குதா?
ம் ஆமா, கண்ணம்மா உன் பேரா இருந்தாலும் என் பேரு பானுமதி பிறந்துருவாள்.
அதே வச்சு கூப்பிடு. ஆ ஆ உங்கள் அப்பா அம்மாயா?
நான் எப்படி பிறந்தேன்? எங்க அப்பா அம்மாரு சொன்னாதானே தெரியும்.
ஆ சொல்லு.
அடியே அந்த பரதேசியே வந்தாலே.
அடியே பானுமதி நான் பிறந்தேன் அம்மம்மா. அந்த ஒரு வருட யாகத்தாலே
அவ்வளவுதானா? நீங்க ஒத்துக்கலன்னு ஆறு பொறுப்பாக முடியுமா? வாடாங்க அம்மா. ஆதியிலே
கொஞ்சம் நான் கொஞ்சம் அப்படியே சைஸா கொஞ்சம் நறுசா அழகா இருக்கக்கூடாது.
அழகா இருக்கும், அழகா இருக்கக்கூடாது.
வந்துடுறானுங்க நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு.
வந்துடுறாங்க.
ஏய், அழகு பத்தி பேசணும்னு வச்சு அப்படியே ஒரே வெட்டு மாலா கோயிலுக்கு பலி கொடுத்துட்டு போயிடும்.
போன மாசம் கூப்பிட்டான்,
இவன் யார்? இவனா?
நான் தான் ஓஹோன்னுட்டேன்.
ஓஹோ,
பொறாம.
போய் படுக்கணும், நான் சீக்கிரத்துல தான் படுக்கணும்.
இருந்தாலும் இருக்கும்.
ஆ ஆ ஆ
சரி அம்மா, அப்படியாக இருந்தாலும் இந்த பானுமதி பிறந்தவள் எப்படி பிறந்தேன்னா, ஆதியில பர்கரிசி முனிவர் சொல்லக்கூடிய முனிவர் செய்த யாகத்தால பிறந்தவன் நானு.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, புத்திர காமேஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய யாகத்தினை செய்து அக்கா தங்கச்சிக்கு நாங்க ரெண்டு பேர் பிறந்தோம்.
ஆ ஆ யார் யாரு?
மூத்தவளாகிய பானுமதி பிறந்தவள் நானும், என்னுடைய தங்கையாகப்பட்ட சொல்லில வந்த சுபத்தா ரெண்டு பேர் பிறந்து என்னை வளர்த்தவர் யார் தெரியுமா?
ஆ ஆ யாரு?
பலராமனும் ரேவதி தான் என்னை வளர்த்த வாலிபம் செய்தாங்க.
சரி.
என் தங்கையாகப்பட்ட சுபத்ராவை எம்பெருமான் மாயக்கண்ணனும் ஆதி மகாலட்சுமியும் வளர்த்தாங்க.
ஆ ஆ ஆ
வளர்த்து வாலிபம் செய்து எனக்கு கல்யாணமும் ஆயிருச்சு.
அப்படியா?
ஓ ஓ,
கல்யாணம் ஆயிடுச்சா? மாலையிட்டு தாலி கட்டினது,
ஆளை பாரு, மோஜா பாரு, முறை பாரு, என்னடி பேசுற?
மாலையிட்டு தாலி கட்டின புருஷன்
அட என் புருஷன் பேரு கேக்குறியா?
ஆ
என் புருஷன் பேரு எப்படி அம்மா என் வாயில சொல்லட்டும்.
வாயில தான் சொல்லுவாங்க. பின்ன எப்படி
அம்மா, கட்டிய கணவன் யாரும் பொம்பளைங்க நல்ல பொம்பளைங்க யாரும் சொல்ல மாட்டாங்க.
நல்ல பொம்பளை சொல்ல போது நீ சொல்றதுக்கு என்ன?
ஏ அம்மா, அதான் அம்மா பார்த்தா ஊரு மேல போவாங்க.
ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கட்டுவாணி முண்டைய ஏன்டா அடிவானுமா? அதனால உனக்கு மட்டும் என் புருஷன் பேரை சொல்றேன்.
சொல்லு.
அரியன பாரசபைதானிலே
ஏய், என்னாடி பண்ற?
என்ன பண்ற? அதாண்ட நான் பண்றேன்.
அந்த அம்மா எப்படி ஆடிட்டு எப்படி ஆடுது, நீ எப்படி ஆடு?
நல்ல
யாரையும் செத்து போயிட்டாரு மாறு அடிச்சிட்டு இருக்கிற.
அந்த அம்மா என்ன பண்ண? இப்படி இப்படி இப்படிங்கிறான்.
அந்த அம்மா கையை திருப்பி திருப்பி ஆட்டுதுடி.
நானும் தான் திருப்பி திருப்பி இப்படி இப்படிங்கிறேன்.
என்ன அது மாறு அடிக்கிற மாதிரியா?
கையை திருப்பி நான் பரதநாட்டியம் ஆடுறேன், நீ என்ன நாட்டியம் ஆடுறேன்?
நான் பதறேன் நாட்டியம்.
சரி போ, நீ ஆடினது போதும்மா. அப்படியாக இந்த பானுமதி பெருந்திருவாள் மாலையிட்ட பண்ணவரோ டில்லி எனும் அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னாதி மன்னன் மகுடமுடி வேந்தன் வணங்காமுடி சேகரன் அரவ கொடி படைத்த மாமன்னன் துரியோதன மன்னன் தாண்டி என் புருஷன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்படியா? ஆ ஆ
ஆமா, அப்படியாப்பட்ட துரியோதன மன்னன் நான் திருமணம் செய்து இதோ எனக்கு எத்தனை குழந்தைங்க தெரியுமா?
ஆ எத்தனை?
லக்னகுமாரன் லக்குமணன் சொல்லக்கூடிய இரண்டு பிள்ளைங்க.
நக்கனகுமாரன் பேரை கேட்டா அவனுக்கே சிரிப்பு வருது.
ஏய், எட்டு தேர்களுக்கு இது அதிபதி லக்னகுமாரன் இலக்கணகுமாரன் சொல்றேன், புரியுதா?
ஆ ஆஹா சரி. ஆ
லக்னகுமாரன்.
சரிம்மா, ஒரு சமாச்சாரம் வர சொல்லி விட்டாராம.
ம், என்ன என் புருஷன் வர சொன்னார்ல, என் புருஷன் வர சொன்னாரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும். அதெல்லாம் நான் போய் பாக்குறேன்.
ஆ
பாக்குறதுக்கு முன்னாடி என் புருஷன்கிட்ட கொஞ்ச நேரம் மட்டும் பேசிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
புருஷன் எனக்கு அடையாளம் தெரியாத.
நான் நேற்று ரெண்டு நாளுக்கு முன்னாடி குளிச்சது, அதனால நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
என் புருஷன்கிட்ட ஒரு வசனம் மட்டும் பேசிட்டு இரு.
அது யாருன்னு எனக்கு தெரியாத.
வருவார் பாரு, கட்டாய மேசை வச்சுக்கிட்டு பெரிய மேசை வச்சுக்கிட்டு மவுடு வச்சுட்டு வருவார்.
அப்படியா?
ம், ஆ
வர சொல்லு பாருங்க. செப்புக்கா ஏ பக்கா செப்புக்கா, இந்த நாஜேரி பையன்
மகாராஜா,
என் மனைவி வர சொன்னேன், மந்திரி அனுப்பினேன்.
ஏ
ஏன் அவங்க
அது போக போக சரியா போயிருக்கும்.
மந்திரியை காணவில்லை.
மந்திரி வரலீங்க.
மனைவி வரவில்லை.
மந்திரி பொண்டாட்டி வந்திருக்குதுங்க.
பொண்டாட்டியா?
ஆமாங்க.
அதோ அங்க வருது. அதான்
அது இல்லைங்க, அவத்து நிக்குது பாருங்க.
ஆ இதுவா?
ஆமாங்க.
இது மந்திரியின் மனைவி.
ஆமாங்க.
ஏன் பொண்டாட்டி வர சொன்னா அவன் பொண்டாட்டி அனுப்பியிருக்கிறானே.
அம்மா வரும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல, பேசுங்க வரும்.
பேசுவாளா?
அதெல்லாம் அருமையா பேசுவா.
ஆ என்ன உரும்பி வாசிக்கிறான் பின்னாடி. அம்மா அம்மா யார பேசுறா?
அதான் புருஷனை பேசிட்டு இருக்கிறான்.
இவனை கண்டுபிடிக்கவே ரொம்ப லேட்டாக போட்டுக்குது.
ஏய்
ஆ
ம்
ஐயோ கற்பழிக்க வர்றாரு.
என்ன உன்னை பார்த்தா அந்த எண்ணமே தற்கொலை பண்ணிக்கும்.
யா
ஓ தோழி பெண்ணுன்னு சொல்லு.
மகாராணி இருக்குல்ல, அந்த அம்மாளுக்கு நான் கோழி பெண்.
ஆமா தோழி பெண்ணா?
தோழி
வாயில என்ன வளருது?
தோழி பெண்.
தோழி பெண்.
ஆ
இருக்கிற திருஷ்டி பத்தாதுன்னா அரண்மனைக்கு இது ஒரு திருஷ்டி.
திஷ்டியா?
ம்
யாரு யாரு திஷ்டி?
உன்னை பார்த்தா அரண்மனை பக்கம் யாராவது வருவாங்களா?
வருவாங்களா?
ஆ திருஷ்டி பொம்மை மாதிரி வந்துக்கிட்டு ஆ மூஞ்சியும் முகரையும் பாரு.
ஏன் அவளை கன்றாவியா இருக்கிறனா? ஆ.
ம்.